Peacemakers of Christo.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், நெபுகத்நேசர் ராஜா, மன்னன், மகா மன்னன், வலிமை மிகு மன்னன், அவன் உறங்கி கொண்டிருக்கையிலே ஒரு கனவு வருகின்றது. அந்த கனவு அவனுக்கு சரியாக எடுபடவில்லை, அவனுக்கு புரியலை. அது எதனால் வந்தது, எப்படி வந்தது, என்ன கனவு வந்தது என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் பயங்கரமான மன பாரம், மனக்குழப்பம், மன பயம் அவனுக்குள்ளாய் வந்துவிட்டது. அந்த வேளையில அவன் அங்கு இருந்த எல்லா ஞானிகளையும் அழைத்து கேட்கின்றான், என்னதான் எனக்கு கனவு வந்துச்சு, உங்களை எல்லாம் நான் பல வருடங்களாக என்னுடைய அரண்மனையிலே வைத்திருக்கிறேன் அல்லவா, எல்லா வித்தைகளையும் ஞானங்களையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் அல்லவா, எனக்கு வந்த கனவு என்ன என்று அவர்களிடம் அவர் கேட்கும் பொழுது யாருமே சொல்ல முற்படவில்லை. அங்கேயே ஒரு மனிதன் எவ்வளவு ஞானத்தை பெற்றிருந்தாலும் எவ்வளவு dhiyanam செய்தாலும் நம்ம முயற்சிகள் எல்லாம் வீண் என்று நமக்கு தெரிந்து விடுகிறது. தெய்வ பிள்ளைகளே, இன்னொருவனுடைய கனவிலே என்ன வந்தது என்று யாருக்கும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்ப தானியேல் எப்பொழுதுமே யெகோவா தேவனிடம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஒரு மகன். அந்த மகன் இஸ்ராயலை நோக்கி ஜெபிக்கிற மகன், எருசலேமை நோக்கி ஜெபிக்கிற மகன், இஸ்ராயலின் தேவனை நோக்கி ஜெபிக்கிற மகன். அவன் தியானத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய ஞானத்தின் நிமித்தம் நெபுகத்நேசருக்கு என்ன கனவு வந்தது என்பதை அவன் தெளிவுபடுத்துகின்றான். தெய்வ பிள்ளைகளே, அவன் ராஜாவிடம் சொல்லுகின்றார், உங்களுக்கு ஒரு கனவு வந்தது, அந்த கனவிலே ஒரு சிலையை நீங்கள் கண்டீர்கள். அந்த சிலை மனித ராஜ்யங்களின் பலவீனமான மகிமை கொண்ட ஒரு சிலையாக இருக்கிறது என்று அவன் சொல்கின்றான். அதுல தலையை பாகம் என்பது பொன்னினால் நிரப்பப்பட்டிருந்தது. தலை பாகம் தங்கத்தினால நிரப்பப்பட்டிருந்ததாம். அது எந்த வகையான ராஜ்யத்தை குறிப்பிடுகிறது என்றால் பாபிலோன் ராஜ்யத்தை குறிப்பிடுகிறது. பாபிலோன் ராஜ்யம் அழிக்க முடியாத ராஜ்யம் என்று நினைத்து கொண்டவர்கள் அன்று காணாமல் போய்விட்டார்கள். இரண்டாவதாக மார்பும் புயங்கள் வெள்ளியினால் நிரப்பப்பட்டது. இது எந்த ராஜ்யம் என்றால் மீது பெர்சியா என்ற ராஜ்யம். அவர்களும் வந்து இஸ்ராயல் மக்களை பயங்கரமாக கொடுமைப்படுத்திய ராஜ்யம்.
மூன்றாவதாக வயிறு தொடைகள் வெண்கலத்தினால் இருந்த ஒரு ராஜ்யம். அது என்ன ராஜ்யம் என்றால் கிரேக்க ராஜ்யம். நான்காவதாக பார்க்கின்றோம், கால்களும் கால் விரல்களும் ஒரு ராஜ்யத்தினால் ஆளப்பட்டது. அது களிமண்ணால் இருந்தது. அது பிளவுபட்ட ராஜ்யங்கள், அது உடைந்த ராஜ்யங்கள், ராஜாக்கள் இல்லாத ராஜ்யங்களாக மாறி போய்விட்டது. தெய்வ பிள்ளைகளே, இந்த கனவை தான் நீங்கள் கண்டீர்கள். அது அந்த சிலையானது ஒரு பெரிய மனிதருடைய கைப்படாத ஒரு கல்லினால் வந்து இடிக்கப்படுகிறது, அது அழிக்கப்படுகிறது, அது நொறுக்கப்படுகிறது, கல்லின் மேலே கல் அது கிடக்கின்றது என்று அந்த ராஜ்யம் இருந்ததற்கு அடையாளமே இல்லாமல் போய்விடுகிறது என்று உங்கள் கனவு அனைவருக்கும் தெரியப்படுத்தும் செய்தி என்று தானியேல் இறைவாக்கினர் கூறுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைய நாளில எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு மனிதர், ஒரு பணக்கார மனிதர், பல கோடிகளுக்கு அதிபதி. அவர் பயங்கரமா ஒரு 100 கோடி ரூபாயில வீடு கட்டினார். உள்ளேயே எல்லா வசதிகளையும் படைத்து லிஃப்ட் வச்சு பெரிய இத்தாலியன் டைல்ஸில் அவருடைய வீடை அலங்காரப்படுத்தி பொருட்களினாலும் பல பல நாடுகளிலிருந்து பயங்கரமான டெக்கரேஷன் ஐட்டம்ஸை கொண்டு வந்து தன்னுடைய வீடு ஃபுல்லாக வச்சார். அவருக்கு ஒரே ஒரு மகன்தான், ஒரே ஒரு மகன்தான். அவனுக்கு 100 கோடி ரூபாய் வீட்டை கட்டி அவனுக்கு பலவிதமான ஃபாரின்லேருந்து இறக்குமதி செய்த கார்களை வைத்து அவனை சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாள் மூளை காய்ச்சல் வந்தது. அந்த மகன் அங்கேயே மரித்து போகின்றான். இந்த மகன் மரித்து போய்விட்டானே என்று அந்த ராஜாவை போல வாழ்ந்த தந்தையும் தூக்கிட்டு மரித்து போகிறார். தாயும் பைத்தியமாகி போய்விடுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைய நிலைமை அதுதான். இன்றைய மக்களின் சூழ்நிலை அதுதான். இன்றைய வாழ்வு அதுதான். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்மளே சம்பாரிச்சிடணும், நம்ம பேர பிள்ளைங்களுக்கு நம்மளே சம்பாரிச்சிடணும், எல்லாரையும் நம்ம சந்தோஷப்படுத்தணும் என்று நீ பலவிதமான அடுக்கு மாடிகளை கட்டுகிறாய். லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலையும் சம்பாதித்து சம்பாதித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். தங்கம் மேலே தங்கத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். எஃப்டியில் காசு போடணும் என்று நினைக்கின்றாய். பலவிதமான அன்றாட வருமானங்கள் வர வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஒவ்வொரு மனிதனும் அதற்காக ஓடுகிறான், ஓடுகிறான், ஓடுகிறான். அதை அடைந்தவர்கள் பல பேர், அடையாதவர்கள் மரித்து போகிறவர்கள், விபத்தில் அடிபட்டு மரித்து போகிறவர்கள், அதை அடைய முடியவில்லை என்று தெரிந்து தோல்வி அடைந்து பைத்தியமாகிறவர்கள், நோயினால் விழுகிறவர்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். தெய்வ பிள்ளைகளே, அதே போலதான் தானியேல் அவனுக்கு சொல்லுகின்றான், உன் ராஜ்யம் அழிக்கப்படும். இன்னும் எத்தனை மனிதர்கள் ராஜ்யங்கள் கட்டினாலும், ஆலயங்கள் கட்டினாலும், வீடுகள் கட்டினாலும், பெயர்களை கட்டினாலும், தற்பெருமைகளை கொண்டாலும் அவர்கள் அனைவரும் இயேசு என்ற ஒரு மனிதரால் அழிக்கப்படுவார்கள். இது மனித கல்லினால் இல்ல மனிதனுடைய கையினால் சிதைக்கப்பட்ட சிலை கிடையாது. இது கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு நிரந்தர ராஜ்யம். இது அருமையான ராஜ்யம். இதற்கு முடிவே இல்லை. இதற்கு யாரும் அடக்க முடியாது. இந்த ராஜ்யம் நிலையான ராஜ்யம், உறுதியான ராஜ்யம், மேன்மைப்பட்ட ராஜ்யம், புனிதமான ராஜ்யம், பரிசுத்தமான ராஜ்யம். இது மக்களை ஆசீர்வதிக்கும் ராஜ்யம். இந்த ராஜ்யத்திற்கு அழிவே இல்லை என்று அவர் கூறுகின்றார். தெய்வ பிள்ளைகளே, இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் மட்டுமே நமக்கு வழிகாட்டி. மனிதர்கள் வருவார்கள், அதையும் இதையும் சொல்லுவாங்க. இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவ பிள்ளைகள் பயந்து போய் இருக்கிறீர்கள். உன்னுடைய ராஜ்யத்திற்கு ஏதாவது ஒரு சின்ன, உன் வீட்டிற்கு ஏதாவது ஒரு சின்ன, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, இல்லை ஏதாவது ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா, இல்லை ஏதாவது ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா, இல்லை ஏதாவது கலங்க வந்துருச்சுன்னா, உன் புள்ள நல்லா இல்லைன்னா நீ என்ன செய்யற? ஐயோ என் ராஜ்யத்தை காப்பாற்றணுமே என்று ஆஸ்பத்திரிக்கு ஓடுகிறாய், ஜோசியத்துக்கு ஓடுகின்றாய், இல்லை மந்திரவாதிகள்கிட்ட ஓடுற, செய்வினை வச்சிருக்காங்களான்னு கண்டுபிடிக்க ஓடுற, இல்லை ஏதாவது பேய் பிடிச்சிருக்குதா என்று கண்டுபிடிக்க ஓடுகின்றாய். தெய்வ பிள்ளைகளே, நம்மை படைத்த தேவன் உன்னதமானவர், பரிசுத்தமானவர், வல்லவர், நல்லவர், கிருபையுள்ளவர். அவர் இருக்கையிலே நமக்கு ஏன் பயம்? அந்த ராஜ்யம், அந்த ராஜ்யத்திலே நாம் பங்காளிகளாக இருக்கின்றோம், பிள்ளைகளாக இருக்கின்றோம், புனிதர்களாக இருக்கின்றோம், ஞானஸ்தானம் பெற்ற பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால எந்த சாத்தானும் நம்மை அழிக்க முடியாது. ஏனென்றால் இயேசு ராஜ்யத்தில் நாமும் பங்காளிகளே, நாமும் அங்கத்தினர்களே. இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து உறுதியான விசுவாசம், உறுதியான நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குவோம். அழிகின்ற ஆத்துமாக்களுக்காகவும் அழிகின்ற ஆஸ்திகளுக்காகவும் ராஜ்யத்திற்காகவும் அதை கண்டு நீங்கள் ஓடாதீர்கள். தேவனுடைய உன்னத ராஜ்யத்தில் என்றும் விசுவாசம் கொள்ளுங்கள் என்று கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.